உடல், உயிர், மனம் மூன்றையும் இணைக்கிறது. ஜீவாத்மாவை பரமாத்மாவோடு இணைத்தல், இதுதான் வந்து யோகாவினுடைய முக்கியமான குறிக்கோள். நான் உண்மையான யோகம் அப்படிங்கிறது இந்த ஜீவாத்மா அல்லது அது இந்த மனிதனை வந்து இறைவனோடு இணைத்தல், அதுதான் வந்து பாத்தீங்கன்னா யோகா அப்படிங்கிறது. அதைத்தான் வந்து நம்முடைய எளிய முறை குண்டலினி யோகத்துல நம்ம மனவளக்கலை மன்றங்கள்ல நாம கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். இங்க வந்து நாங்க வந்து சர்வீஸா பண்ணிட்டு இருக்கோம். அப்ப இந்த எளிய முறை குண்டலினி யோகம் ஏன் மகரிஷி எளிய முறை குண்டலினி யோகம் ஓகே, எளிய முறைன்னு ஏன் கொண்டு வந்தாங்க அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, அந்த காலத்துல இந்த குண்டலினி யோகத்துல வந்து பாத்துட்டீங்கன்னா நம்முடைய சக்கரங்கள்னு சொல்லுவாங்க. அது வந்து இந்த இதுல இருக்கு. மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்கினை, துரியம், இது ஏழு சக்கரங்கள் உடலுக்குள்ள இருக்கக்கூடியது. அதே வந்து உடலுக்கு மேல இருக்கக்கூடியது என்னன்னு பாத்தீங்கன்னா சக்திகளம், சிவகலம் அப்படின்னு நம்ம ஆன்மீகத்துல சொல்றது. இப்ப வந்து சயின்டிபிக்கா சொல்லும் போது பிரபஞ்சகலம், சுத்தவெளி அப்படின்னு சொல்றோம். இங்க எங்க ஆரம்பிக்கிறோம்? நம்ம உடல் மையத்துல ஆரம்பிக்கிறோம். எங்க கடைசி கொண்டு போய் முடிக்கிறோம்? சிவகலம். சிவகலம்னா யாரு? கடவுள். அப்ப இதுலயே வந்துருச்சா இந்த ஒன்பது மையத்திலேயே? அப்ப இந்த ஜீவாத்மா அல்லது இந்த மனித தன்மையை இறைத்தன்மையோட இணைத்தது தான் வந்து பாத்தீங்கன்னா யோகா அப்படிங்கிறது. இது இந்த நம்ம ஒன்பது மைய தளத்துல வந்து சிறப்பாக சொல்லித் தருகின்றோம். மற்ற இடத்துக்குலாம் போனீங்கன்னு பாத்தீங்கன்னா ஏ seven chakra meditation, chakra meditation அப்படின்னு சொல்லி தருவாங்க. சரி, அந்த சக்கரானா எனக்கு ஒண்ணுமே புரியல, புதுசா வரவங்களுக்கு புரியல அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, அது சயின்டிபிக்கா நம்ம பார்க்கும்போது அது வந்து நாளமில்லா சுரப்பிகள். பொதுவா வந்து இந்த இடத்துல என்ன சுரப்பி இருக்கு எல்லாருக்குமே தெரியும். பெரும்பாலும் இந்த இடத்துல நிறைய பிரச்சனைகள் வருது லேடிஸ்க்கு, அப்படிதானே? என்ன சுரப்பி இங்க இருக்கு? தைராய்டு, பாரா தைராய்டு சுரப்பி. சரியா? இந்த இடத்துல ஒரு சுரப்பி இருக்கு தெரியுமா? தைமஸ் சுரப்பி. இந்த இடத்துல வயிற்றுல இருக்க சுரப்பி பேரு கணைய சுரப்பி. அதுக்கப்புறம் வந்து அது கீழே வந்து பாத்துட்டீங்கன்னா அட்ரினல் சுரப்பி. கடைசியா இருக்கிறது என்னதான் பாத்தீங்கன்னா பாலியல் சுரப்பி. அப்ப பாலியல் சுரப்பி, அட்ரினல் சுரப்பி, கணைய சுரப்பி, அதுக்கப்புறம் தைமஸ் சுரப்பி, தைராய்டு பாராதைராய்டு சுரப்பி. இங்க என்ன சுரப்பி இருக்கு தெரியுமா? பிட்யூட்டரி சுரப்பி. இந்த இடத்துல வந்து பீனியல் சுரப்பி. இந்த நாளமில்லா சுரப்பிகளை ஆக்டிவேட் பண்றது தான் வந்து பாத்தீங்கன்னா குண்டலினி யோகம். இந்த குண்டலினி யோகம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒவ்வொரு மையங்களா மேல கொண்டு வர்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த வாசி யோகம்ங்கிறது பண்ணுவாங்க அந்த காலத்துல.
வாசி யோகம் பண்ணி தான் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த சக்கரா வந்து எப்படி நம்ம, ஆ, பாதரசத்துல வந்து பார்த்துட்டீங்கன்னா, தெர்மோமீட்டர் இருக்குல்ல, வாயில வைப்பாங்க. வச்ச உடனே என்ன ஆகும், பாதரசம் வந்து மேலே ஏறி எத்தனை டிகிரி செல்சியஸ் அப்படின்னு பாருங்க. அதே மாதிரி வந்து பார்த்துட்டீங்கன்னா நம்ம வந்து உடல்ல இருக்கிற அந்த வெப்பத்தை அதிகப்படுத்துவதற்கு காற்றை ஊதி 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 இந்த இடத்துல கொண்டு வருவாங்க. அப்படி கொண்டு வருவதற்கு பல வருடங்கள் ஆகும். அப்படி ஆறுது மட்டும் இல்ல, பல விதமான பிரச்சனைகள் வரும். பெண்களுக்கு வந்து பார்த்தோம்னா மாத விலக்கு அந்த பிரச்சனை இருக்கிறதுனால அவங்களால உணர முடியாது அப்படிங்கிறதுக்காக அதை சொல்லி வச்சாங்க. ஆனா நம்முடைய மகரிஷி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்றாருன்னா, பெண்கள் இயற்கையிலேயே வந்து பார்த்துட்டீங்கன்னா இறைநிலையை உணர்ந்தவர்கள், அவங்களுக்கு எப்படி ஒதுக்கி வைக்க முடியும் அப்படின்ட்டு உறுதியாக பெண்களுக்கு தான் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த மனவளக்கலை யோகால இந்த எளிய எளிய முறை குண்டலினி யோகத்தை வந்து நம்ம கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். சரி, இப்போ இந்த மூலாதாரம் மூலாதாரம் தவம் பண்றதுனால என்ன பயன் லைட்டா மட்டும் பார்த்துக்கலாம். மூலாதாரம் தவம் பண்ணோம்னு பார்த்தோம்னா நம்முடைய உடல் ஆற்றலை தவாற்றலாகவும் தவாற்றலை உடல் ஆற்றலாகவும் மாற்ற முடியும். பிளஸ் வந்து பார்த்துட்டீங்கன்னு பார்த்தீங்கன்னா சாதாரண காய்ச்சல் தலைவலி இருந்தா கூட என்ன பண்ணலாம், நீங்க ஆஸ்பத்திரி போகணும்னு தேவையில்ல. நீங்க இந்த சாந்தி தவம் பண்ணீங்கன்னாவே என்ன பண்ண முடியும், இந்த மூலாதார தவம் பண்ணீங்கன்னாவே உங்களுக்கு நீங்களே சாதாரண காய்ச்சல் தலைவலியை குணமாக்கி கொள்ள முடியும். சார் நான் காய்ச்சல் வந்து ஆஸ்பத்திரிக்கே போகக்கூடாதா அப்படி சொல்லலை. நான் காய்ச்சல் வந்திருக்கு, காய்ச்சல் பொதுவாக வந்து வந்துச்சுன்னா நீங்க ஆஸ்பத்திரிக்கு போனீங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாள்ல சரியா போகும். ஆஸ்பத்திரிக்கு போகாம கைவைத்தியம் பார்த்தீங்கன்னா ஏழு நாள்ல சரியா போகும். சரியா? எது எந்த நம்பர் பெருசு? ஒரு நாள் பெருசா ஏழு நாள் பெருசா? ஆ? ஒரு நாள் தான் பெருசா? அதாவது நீங்க ஆஸ்பத்திரி போனா உடனே ஒரு நாள்ல சரியாயிடும். சரியா? அப்ப பாத்துட்டீங்கன்னு பாத்தீங்கன்னா ஏழு நாள் ஆகும், ஒரு வாரம் ஆகும். சரியா? அப்ப நம்ம என்ன பண்றோம், உடனே சரியாகும்னு நினைச்சதுனால என்ன பண்றோம்னு பார்த்தோம்னா ஆஸ்பத்திரி போறோம். நீங்க வந்து காய்ச்சல் வந்துச்சுன்னா ஒரு நாள் வெயிட் பண்ணுங்க, கசாயம் இதெல்லாம் போட்டு சரி பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. சாப்பிடாம இருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா காய்ச்சல் சரியா போகும். நீங்க சாந்தி தவம், இந்த மூலாதாரம் தியானம் இதை தெரிஞ்சவங்களுக்கு ஒரு நம்மளே என்ன பண்றோம், சின்ன ஏதாச்சும் காய்ச்சல் தலைவலி இருந்துச்சுன்னா உடனே ஆஸ்பத்திரி போறோம். ஆஸ்பத்திரிக்கு போகணும், எப்ப போகணும்ட்டு அதுக்குன்னு ஒரு டைம் இருக்கு, அந்த சமயத்துல நம்ம போகணும். அதுக்காக தான் சொல்ல வர்றது. அப்ப மூலாதாரம் தவம் பண்ணா நம்முடைய காய்ச்சல் தலைவலி சரியாகும். அடுத்து சுவாதிஷ்டானம். சுவாதிஷ்டானத்தை வந்து நீர் மையம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த இடத்துல அதிகமான தவம் நேரம் வந்து தவம் செய்யக்கூடாது.
அது வந்து அட்ரினல் சுரப்பி இருக்கு. அந்த அட்ரினல் சுரப்பி என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க எவ்வளவுதான் நான் ஓ-, ஓட்டப்பந்தயத்துல ஓடுறாங்க பார்த்தீங்களா, ஓட்டப்பந்தயத்துல ஓடுவாங்க. நம்ம என்ன நினைப்போம், அவங்கள மாதிரி நம்மளால ஓட முடியாது அப்படின்னு சொல்லி நினைப்போம். ஆனா ஏதாவது ஒரு நாய் துரத்துச்சுன்னா என்ன பண்ணுவோம், அவங்க ஓட்டப்பந்தயத்துல ஓடுறவங்க கூட என்ன பண்ணிடுவாங்க, தோத்து போவாங்க. அந்த அட்ரினல் சுரப்பி வந்து அந்த அளவு மிக சிறப்பான சுரப்பி. நம்மளுக்கு இந்த மாதிரி ஆ, சடனா வந்து ஏதாவது ப்ராப்ளம் வரும்போது அந்த சுரப்பி சுரந்து அதை நம்மளுக்கு, ஆ, ஆக்டிவேட் பண்ணும். நம்ம இந்த தியானத்தின் மூலமாக என்ன பண்ண முடியும், அந்த சுரப்பியை ஆக்டிவேட் செய்ய முடியும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பேன்கிரியாஸ். பேன்கிரியாஸ் அப்படின்னா கணைய சுரப்பி. பெரும்பாலும் எத்தனை இந்த இந்தியால தான் வந்து பாத்தீங்கன்னா சுகர் பேஷண்ட் அதிகம் அப்படின்னு சொல்றாங்க. ஆமாவா இல்லையா? நீங்க தியானம் பண்ணி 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 அந்த சுகரை வந்து ஓரளவு கண்ட்ரோல் செய்ய முடியும். தியானம் எவ்வளவு முக்கியமானது, வேதாத்ரி மகரிஷி அவர்கள் எவ்வளவு சிறப்பாக கொடுத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்லிட்டு இருக்கேன். பெரும்பாலும் பெண்களுக்காகத்தான் முக்கியமா. ஏன்னா பெண்கள் தான் என்ன பண்றோம் பண்றீங்க, குடும்பத்தை பார்த்துக் கொள்கிறீர்கள், எல்லாத்தையுமே பார்த்துக்கிறாங்க. இப்ப முந்தி காலத்துல வந்து சம்-, குடும்பத்தை மட்டும்தான் பார்த்துட்டு இருந்தாங்க. இப்ப வேலைக்கு போயிட்டு குடும்பத்தையும் பார்த்துட்டு எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப அவங்களுடைய, ஆ, திறமை சக்தி வந்து பார்த்துட்டீங்கன்னா அளப்பரு சொல்ல முடியாது, அளவு வந்து சொல்ல முடியாது. அடுத்து வந்து பார்த்துட்டீங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த பேன்கிரியாஸ், அந்த கணைய சுரப்பியை வந்து என்ன பண்ணோம்னா, நம்ம அந்த தொப்புள் மையத்துல வச்சு தியானம் பண்ணும்போது அந்த கணைய சுரப்பி ஆக்டிவேட் ஆகி நம்மளுக்கு வயிறு ச-, டைஜஸ்ட் சிஸ்டம் சம்பந்தமான பிரச்சனைகள், செரிமான சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ம-, மணிப்புரத்துல வச்சு தியானம் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா கொஞ்சம் கொஞ்சமா சரியாகும். பெரும்பாலும் பெண்களுக்கு அந்த மூன்று நாட்கள் ஏற்படக்கூடிய அடிவயிற்று வலியை கூட என்ன பண்ண முடியும், நீங்க அந்த மூன்று நாட்கள் தவிர்த்து மற்ற நாட்கள்ல வந்து இந்த, அ, மணிப்புர ச-, சக்கரத்துல வச்சு தியானத்தை நீங்க செய்து கொண்டே இருந்தீங்கன்னா அந்த மூன்று நாட்கள்ல வரக்கூடிய அடிவயிற்று பிரச்சனைகள்லாம் சரியாகும். அடுத்து வந்து அநாகதம். அநாகதம் வந்து பார்த்துட்டீங்கன்னு பார்த்தீங்கன்னா அநாகதம் தைம சுரப்பி. தைம சுரப்பி வந்து காற்று மையம். அதுல வந்து பார்த்தீங்கன்னா தியானம் பண்ண ஆரம்பிச்சோம்னா எத்தனை நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தாழ்வு மனப்பான்மை, மன வலிமை இல்லாம இருக்கிறது, தன்னம்பிக்கை இல்லாம எல்லாம் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தைம சுரப்பி, நெஞ்சுக்குழின்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துல வச்சு நம்ம தியானம் பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் தாலி போடுறாங்க பார்த்தீங்களா, தாலி பார்த்தீங்கன்னா கரெக்டாக நெஞ்சுக்குழி வரைக்கும் வரும். அப்ப பெரும்பாலும் பெண்களுக்கு வந்து அந்த மன வலிமை கொஞ்சம் கம்மியா இருக்கும், அவங்களோட திறமை நிறையா இருக்கும், ஆனா அந்த மன வலிமை வலிமை கம்மியா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணாங்க, தாலி இதை கொண்டு வந்து இந்த மஞ்சள் இது வந்து கரெக்டாக நெஞ்சில தோன்ற மாதிரி வச்சுட்டு இருக்காங்க. அதை நீங்க தியானமா செய்யும் போது அது ஆட்டோமேட்டிக்கா என்ன பண்ணும், ஆட்டம் ஆக்டிவேட் ஆகும்.
தைமஸ் சுரப்பி. அடுத்து இந்த இடத்துல என்னது? தைராய்டு, பாரா தைராய்டு சுரப்பி. இந்த தைராய்டு சுரப்பி வந்து பெரும்பாலும் பல பிரச்ச-, பெண்களுக்கு வந்து தைராய்டு ப்ராப்ளம் வருது. நீங்க இந்த இடத்துல வச்சு தியானம் பண்ணீங்கன்னா என்ன ஆகும்? இந்த தைராய்டு சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து என்ன ஆகும்? கண்டிப்பாக சரியாகும். அடுத்து இந்த இடத்துல வந்து மாஸ்டர் கிளாண்ட் பிட்யூட்டரி சுரப்பி. அதனால என்ன பண்றோம், நம்ம பொட்டு வைக்கிறது, பொட்டு வைக்கிறது, குங்குமம் வைக்கிறது, திருநீர் வைக்கிறது, சிலுவை போடுறது எல்லாமே என்னது, எல்லா மதங்களையும் அதை வச்சிருக்காங்க. அதை நம்ம தியானமாக செய்யும் போது ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணுவோம், உள்ளுக்கையே நம்ம என்ன பண்ண முடியும், இறைவனை நம்ம என்ன பண்றோம், வெளியே தேடிக்கிட்டு இருக்கோம், உள்ளேயே இருக்காங்க. கடவுள் அப்படிங்கிறத, கடவுள்னா என்னது, உள்ள கடந்து போறது தான் என்னது கடவுள். நீங்க உள்கடை அப்படிங்கிறத வேகமா சொல்லி பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா கடவுள்னு ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். அப்ப கடவுள் எங்க இருக்காரு? நமக்குள்ளேயும் இருக்காரு, எல்லா இடத்துலயுமே இருக்காரு. சரியா? அப்ப அந்த பிட்யூட்டரி சுரப்பிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா தலைமை சுரப்பி. நீங்க எந்த இடத்துலயுமே நீங்க தியானம் பண்ண தெரியலன்னு பாத்தீங்கன்னா இந்த பிட்யூட்டரி சுரப்பியில வச்சு தியானம் பண்ணீங்கன்னா மற்ற சுரப்பிகளுடைய வேலைகளையும் சேர்த்து இது செய்ய ஆரம்பிச்சிடும். இப்ப பிட்யூட்டரி சுரப்பி அதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா நெற்றிக்கண்ணு ஆன்மீகத்துல சொல்லுவோம், முச்சந்தி வீடு அப்படின்னு சொல்லுவாங்க. சயின்டிபிக்கா என்ன சொல்றாங்கன்னா மாஸ்டர் கிளாண்ட் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த அளவு முக்கியமானது வந்து பாத்தீங்கன்னா பிட்யூட்டரி சுரப்பி. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பீனியல் சுரப்பி. பெண்கள்லாம் வந்து இந்த இடத்துல என்ன பண்றோம், பொட்டு குங்குமம் வைக்கிறீங்க. அதெல்லாம் நீங்க வந்து தியானம் பண்ணி என்ன பண்ணலாம், ஆட்டு ஆக்டிவேட் பண்ணிடலாம். சரியா? அப்ப பீனியல் சுரப்பி. இந்த பீனியல் சுரப்பி எதுக்காக ஆக்டிவேட் ஆகும்னு பாத்தீங்கன்னா அந்த மெனோபாஸ் அந்த டைம்லலாம் வந்து பாத்துட்டீங்கன்னா நம்மளுக்கு, ஆம், அந்த பீனியல் சுரப்பியோட ஆக்டிவேஷன் வந்து கம்மியாயிடும். அதை ஆக்டிவேட் பண்றதுக்காக தான் என்ன பண்றோம், இந்த பீனியல் சுரப்பி. அது வந்து மன சம்பந்தமான பிரச்சனைகளை என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா சரிப்படுத்தும். அதனாலதான் ஸ்கூல்ல எல்லாம் என்ன பண்ணுவாங்க, ஸ்கூல்லாம் பசங்களை ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க, கொட்டு வைப்பாங்க. ஆனா இப்ப இந்த காலத்துல கொட்டுனீங்கன்னா உடனே பேரண்ட்ஸை சொல்லி பெரிய பிரச்சனை ஆயிடும். அது மாதிரி காதை திருவாங்க, காதுல நிறைய நரம்புகள் இருக்கின்றது, அது ஆக்டிவேட் ஆகும். அப்ப எல்லாமே சயின்டிபிக்காக, ஆ, நம்ம மனவளக்கலையில ஆன்மீக ஆன்மீகத்தை தாண்டி அறிவியல் பூர்வமா நம்மளுடைய பயிற்சிகள் எல்லாத்தையுமே சொல்லி சொல்லி கொண்டிருக்கோம். நீங்க வந்தவங்க என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா, ஆனா இங்க பெரிய மன்றமா பெரிய, பெரிய அறிவு திருவிழா இருக்கு, ஆனா வ-, வரக்கூடிய மக்கள் வந்து குறைவாக இருக்கின்றார்கள். நீங்க தெரிஞ்சவங்களுக்கு நீங்க சொல்லலாம். இப்ப ஐயா சொன்ன மாதிரி இப்ப வந்து பாத்தீங்கன்னா டிப்ளமோ கோர்ஸ்லாம் நாங்க போட்டிருக்கோம். அதுல விருப்பம் வந்தா நீங்க ஜாயின் பண்ணலாம். இல்லைன்னா தெரிஞ்சவங்களுக்கு சொல்லலாம். சொல்லி வந்து ஜாயின் பண்ண சொன்னாங்கன்னா இப்ப மாணவர்கள், மாணவர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா வருங்காலத்தின் தூண்கள். மாணவர்கள் பல வகைகள்ல கெட்டு போயிட்டு இருக்காங்க. அப்ப நீங்க அவங்களெல்லாம் வந்து பாத்துட்டீங்கன்னா இந்த யோகால கொண்டு வந்து சேர்த்துட்டீங்கன்னா நல்ல மாற்றங்கள், அவங்களுடைய நல்ல ஒழுக்கம் வந்து மாறுது. பெண்கள் நிறைய இருக்கிறதுனால உங்களுக்கு சொல்றேன், உங்களுடைய பசங்க பேரன் பேத்தி யாராச்சும் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு யோகா சொல்லி தர்றது, யோகா சென்டருக்கு அனுப்பி அவங்களுக்கு கத்துக்க சொல்லுங்க. குறிப்பா இந்த எளிய முறை யோகா.
அடுத்து வந்து இது எல்லாமே உடல்ல முடிஞ்சிருச்சு. அடுத்து வந்து பார்த்தோம்னா பிரபஞ்ச களம். பிரபஞ்ச களத்துல நான் முதலே சொல்லிட்டேன், இறைவன் வந்து எல்லா இடத்துலயும் இருக்காரு, நமக்குள்ளேயும் இருக்காரு. நாம நமக்கும் ஒரு இறைவனுக்கும் ஒரு தொடர்பை ஏற்படுத்தக்கூடியதா என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒன்பது மையத்தம். அப்ப பிரபஞ்ச களத்தோட என்ன பண்ண முடியும், மனதை கொண்டு போய் நம்ம தியானம் பண்ணும்போது நம்முடைய மனமானது என்னது, இறைவனோடு இணைகின்றது. கடைசியா வந்து சிவகலம் அல்லது சுத்தவெளி. இந்த இடத்துல வச்சு தியானம் பண்ணீங்கன்னா, ஞானி மகான்லாம் சொல்றாங்கல்ல, யாரும் கிடையாது. நீங்க சிவகலத்துல தியானம் பண்ண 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 என்ன ஆயிடும், எல்லாருமே தியானி தான். கடவுள் எங்க இருக்காரு? எங்க இருக்காரு? தூணிலும் இருக்கிறார், துரும்பிலும் இருக்கிறார், நமக்குள்ளும் இருக்கிறார், நமக்கு வெளியேயும் இருக்கிறார். அதை உணர்வதுதான் வந்து பாத்தீங்கன்னா யோகா. அந்த யோகாவை நம்முடைய மனவளக்கலை மன்றங்கள்ல, நம்ம அறிவு திருக்கோயில்ல சிறப்பாக சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். ஆஹ் இந்த சிறப்பான நன்னாளில் இந்த உலக அமைதி தின விழா மற்றும் மற்றும் மனைவி நல வைப்பு நாள், இந்த நாள்ல வந்து இந்த விஷயங்களை எனக்கு ம-, அனைவருடையும் பகிர்ந்து கொள்வதற்கு வாய்ப்பளித்த மன்ற தலைவர் அவர்களுக்கும் மற்றும், ஆ, துணைத் தலைவர், பொறுப்பாளர் மற்றும் இதுவரை நான் கருத்துக்களை கேட்டுக்கொண்டிருந்த அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரை முடித்துக் கொள்கிறேன். நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.